அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. இன்று முதல் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் சந்திரனுடைய ஆட்சி வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக புத சுக்கிர யோகம் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்ட உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல செய்ய வேண்டிய பணிகளை சிறப்பாக செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தாங்க இருக்குது. நீண்ட காலமாக சிந்திக்காத நண்பர் ஒருவரை சந்தித்து மகிழ இருக்கீங்க. நெருங்கிய உறவினர் இல்லத்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உற்சாகம் அடைய இருக்கீங்க. சகோதர வழியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை பெற்றோரின் அறிவுரையால் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் பணியில் ஏற்பட்ட சிறு தவறால் உயர் அதிகாரியின் முன் கை கட்டி நிற்கும் நிலை வர இருக்கு. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. வேடிக்கையாகவும் விவாதமாகவும் பேசுவதை தவிர்த்துக்கோங்க. சொந்த தொழில் உள்ளவர்கள் தங்களுடைய பணிகள்ல அதிக கவனம் செலுத்த நேரிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் கூட்டு தொழிலில் வியாபாரத்தை விரிவாக்கவும் புதிய கிளைகள் தொடங்கவும் ஆலோசிப்பீங்க. குடும்பத்தில் அதிக பிரச்சனைகள் இருக்காதுங்க. கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சூட்டி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.